பார்த்து நோன்பு வைக்கணும், பிறைய பார்த்து நோன்பு விடணும். ஏன் ஹஜரத்து ஒரு நாளைக்கு முன்னாடி வச்சா என்ன, சக்குடைய நாள்ல வச்சா என்னன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னாங்க, மன் சாம யௌமு சக்தி, யார் சக்குடைய நாளிலே நோன்பு வைப்பார்களோ ஃபகத் அசா அபுல் காசிம், அவர் அபுல் காசிமான எனக்கு அவர் துரோகம் செய்து விட்டார் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னாங்க. அப்போ சக்குடைய நாள்ல அங்க பிற பார்த்தாங்க, புருனையில பிற பார்த்தாங்க, சர்வதேச பிறை அப்படி என்று சொல்லி இன்னைக்கு மக்களுக்கு மத்தியில சவுதியில பிற பார்த்தாங்க. பெண்கள் தான் பாவம். இந்த வாட்ஸ்அப்பும் ஃபேஸ்புக்கும் வந்ததுல இருந்து அன்னைக்கு பிறை பார்க்கக்கூடிய அன்று போன் வருகிறது. அத்த அஜரத்து பஹ்ரைன்ல மருமகன் பிறையை பார்த்துட்டாலாம, சவுதியில பார்த்தா அவங்க வைப்பாங்க, உனக்கியாமா. இப்போ சவுதி 2.5 மணி நேரம் பின்னாடி இருக்கு. நமக்கு 10 மணினா சவுதியில 7:30 மணி. நாம இஷா தொழுது முடிக்கக்கூடிய நேரம். ஆனா சவுதியில அவங்க அப்பதான் மகரிபே தொழுது முடிச்சிருப்பான். இன்னும் சிங்கப்பூர் மலேசியாவுக்கு போயிட்டா அவங்க இஷா தொழுதுட்டு மிட் நைட்ல இருப்பாங்க, 2.5 மணி நேரம் கூட. அமெரிக்கா பார்த்தா 24 மணி நேரம் வித்தியாசம் இருக்கு. அப்படி நீங்க வந்து எவ்வளவோ ஹதீஸ்களை நாட்டுக்கு நாடு வித்தியாசப்படும் என்று சொன்னாலும் இன்னைக்கு என்ன சொல்றான், பிறையை வைத்து ஒரு மிகப்பெரிய குழப்பத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நான் சொல்லிடுறேன், ஆய்வாளர்கள் ஆராய்ச்சியாளர்கள் இருக்கிறாங்களே, அவங்க சொன்ன ஒரே பாயிண்ட், ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸும் ஒரு நாட்டுக்கு வெவ்வேறு நாட்டுக்கு வெவ்வேறு பிறைகள் கணக்கிடப்படக்கூடிய வாய்ப்பு உள்ளது என்று ஹதீஸ்ல இருக்கு, புகாரில முஸ்லீம்ல. அதெல்லாம் நம்ம சொல் பேச்சு கேட்கறது இல்லை. அதனால என்ன செய்றாங்க, நான் என்ன பண்ணேன்னு சொன்னா கூகுள் இடத்துல கேட்டேன். கூகுள் இடத்துலன்னு சொன்னா இது சம்பந்தப்பட்ட ஆய்வாளர்கள் இடத்துல சர்வதேச முழுக்க ஒரே பிறை சாத்தியப்படுமா, எனக்கு சர்வதேச பிறைன்றான். அதுல என்ன சொல்றாங்க, it is not impossible to calculate the moon at the same time all over the world அப்படின்னு சொல்றான். அப்போ இன்னைக்கு பாருங்க, ஒரு ஹஜ்ரத் அப்படிதான் ஒரு ஊர்ல இமாமத் பண்ணிட்டு இருந்தாராம். சின்ன கிராமம், படிப்பறிவே இல்லாத ஊர். லைலத்துல் கத்ர் இறங்குது, லைலத்துல் கத்ர் இறங்குது அப்படின்னு சொன்னாராம். ஊர் மக்கள்லாம் பார்த்தானா, வருஷ வருஷம் சொல்லிட்டு இருக்கிற, என்னைக்காவது லைலத்துல் கத்ரை கண்ணில் காட்டிருக்கியா ஹஜ்ரத்து? இந்த வருஷம் நோம்புல லைலத்துல் கத்ரை கண்ணில் காட்டாட்டா பெருநா முடிஞ்சதோட பெட்டியை கட்டிருங்கன்ட்டாங்க. ஏண்டா லைலத்துல் கத்ரை நான் எப்படா காட்ட முடியும்? ஒரு இரவு இருக்கு, ஆயிரக்கணக்கான மலக்குகள் இறங்குறாங்க. ஒரு சுபஹானல்லாஹ் சொன்னா 10 மாதத்தும் அல்ஃபி ஷஹர், 1000 மாதங்களுடைய சிறப்பு இருக்கு அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அதை எப்படி காட்ட முடியும்? இவன் ஒத்துக்கல, எனக்கு எப்படியாவது காட்டு அப்படின்னு சொன்னான். அஜரத்து பார்த்தாரு, சரி காட்டாட்டா இவன் விட மாட்டான், பெருநாளோட பெட்டியை கட்டிட வேண்டியதுதான், பிள்ளைக்கு வேற 10th +2 ஸ்கூல்ல படிச்சுட்டு இருக்கு, உடனே எப்படி நம்ம டிரான்ஸ்ஃபர் ஆக முடியும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு வேலை செஞ்சார். பள்ளிவாசலுக்கு பக்கத்தில் ஒரு கொட்டாயை கட்டிட்டாரு, ஃபுல்லா அடைச்சிட்டாரு, உள்ள ஒரு கழுதையை விட்டுட்டாரு, ஒரு சின்ன திரை போட்டு ஒரு ஜன்னல்ல, வாங்க யாரெல்லாம் லைலத்துல் கோன் கோன் பா லைலத்துல் கத்ர் தேக்னா ஆஜாவ், எல்லாரும் போய் நின்றான். ஏய், அந்த ஸ்கிரீனை திறந்து பார்த்தா லைலத்துல் கத்ர் தெரியும். ஆனா பட் ஒன் திங், எவன்லாம் சொர்க்கவாதியோ அவர்களுக்கு லைலத்துல் கத்ர் தெரியும், எவன்லாம் நரகவாதியோ அவனுக்கு கழுதை தான் தெரியும் அப்படின்ட்டாரு.
ஆஜாபா முத்தோலி சாப் ஆஜா தேக்லோ. அவர் திறந்து பார்த்தாரு, கியாபா தெரியுது, கழுதை தெரியுதா, லைலத்துல் கத்ர் தெரியுதா? ஆமா, நம்ம செய்யற பாவத்துக்கு அல்லாஹ் சொர்க்கத்தையா கொடுப்பான், நமக்கு கழுதை தான் தெரியுது. அச்சா தெரியுது ஹஸ்ரத், லைலத்துல் கத்ர் நல்லா தெரியுது, கழுதை தெரியலல்ல, கழுதை தெரியல, ஏன்னா நான் சொர்க்கவாதி அப்படின்னு சொல்லி பார்த்த மாதிரி இன்னைக்கு வஹாபிகள் ஒரு நாளைக்கு முன்னாடியே பிற தெரியுதா அப்படின்றான். இந்த பள்ளிவாசல் மனோருக்கு மேல இருக்கக்கூடிய பிறையை பார்த்துட்டு பிறெல்லாம் தெரிஞ்சு போச்சுன்னு சொல்லி ஒரு புரளியை கிளப்பி விடுகின்றான். சமூகத்தை, குடும்பத்தை ரெண்டாக உடைக்கக்கூடிய எந்த விஷயத்தை அல்லாஹ் அல் ஃபித்னத்து அஷத்து மினல் கத்ல் அப்படின்றானோ அந்த மாதிரி கொலையை விட கொடிய பாவத்தை இன்னைக்கு வஹாபிசம் செய்து கொண்டிருக்கிறது. அடுத்து இன்னொன்னு, நம்முடைய நோன்பை முறிக்கக்கூடிய செயல். அல்லாஹ்வுடைய தூதர் மிஅராஜ்ல பார்க்கறாங்க, உயிரோடு ஒரு மனிதனுடைய தோலை உரிக்கப்படுகிறது. உயிரோடு ஆட்டுத்தோல் உரிப்பாங்களங்க, இறந்து போன ஆடை, அந்த மாதிரி உயிரோடு தோலை உரிக்கப்படுகிறது. யார் இவங்கன்னு ரசூலுல்லாஹ் கேட்டாங்க. நோன்பை பாழாக்கியவர்கள், பாதியிலேயே பாழாக்கியவர்கள். பார்த்து நோன்பு வைக்கணும், பிறைய பார்த்து நோன்பு விடணும். ஏன் ஒரு நாளைக்கு முன்னாடி வச்சா என்ன, சக்குடிய நாள்ல வச்சா என்னன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னாங்க.